தம்பொருள் என்பர் தம்மக்கள் தம் தம் வினையாலே வரும். நம்ம ரோட்டில் நிற்கிறோம் சார், ஒருத்தரை பார்த்து சொன்னோமா, அவர் யார் தெரியுமா, அந்த பையன் மிகப்பெரிய கோடீஸ்வரன், பெரிய திறமைசாலி, அவன் பையன் சார்மா. இன்னும் ஒருத்தன் ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், அவனை பற்றி இவன் யார் தெரியுமா, மிகப்பெரிய பணக்காரன், கெட்ட குணம் படைத்தவன், அவன் மான பற்றியாக பிச்சை எடுத்து நிற்கிறான் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படி வருது? இதை வள்ளுவர் 2000 வருஷம் படி சொல்லியிருக்கார். தம்பொருள் என்பர் தம்மக்கள் தம் தம் வினையாலே வரும். நீ அறத்தோடு வாழ்கிறாயா, நேர்மையோடு வாழ்கிறாயா, மற்றவனை துன்புறுத்தாமல் வாழ்கிறாயா, உன் குழந்தை அப்படிதான் பிறக்கும். நீ எப்படியோ அதன் தகுதியோடு தான் உன் குழந்தை பிறக்கும். புரியுங்களா? இதுதான் சொல்றாரு. தம்பொருள் என்பர் தம்மக்கள் தம் தம் வினையாளர். நீ செய்த வினை நல்வினை தீவினை காரணமாக தான் உன் புள்ள பிறக்கும். அதனால நீ பெருமைப்படாத, நல்வினையை செய், நல்ல காரியங்களை.